Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நான் ஜென்ரலா கேக்குறேன்னா, நீ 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 படிச்சு பேசுறீங்கன்னா நானும் படிச்சுதான் பேசுறேன்.
அதெல்லாம் பேசாதியா. யோ, எவ்வளவு நன்றி இல்லையா?
எல்லாரும் படிச்சுதான் பேசுறாங்க.
யோ, அதை நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத.
அவங்க வீட்டுக்கு வரல, அவங்க வீட்டுக்கு வராதப்ப கேக்குறாங்களா? நீங்க பாத்துக்கிறேன்னு சொல்லக்கூடாதுன்னா ஏன் பிரச்சனை தான், நான் தெரு பிரச்சனைனா அது.
உன் உன் பிரச்சனையை சொல்லு, நான் பாத்துக்கிறேன். நீ போ, எனக்கு தெரியும், நீ போ, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், போ. உன்கிட்ட இவ்வளவு பொறுமை நின்று பேசினுக்கிறேன், நீ போ. நீ எல்லார்கிட்டயும் எங்ககிட்ட தான் பேச முடியும், மத்தவங்களாம் நீ டீச்சரோ போ.
எல்லார்ட்டையும் நான் பேசுவேனா? எல்லார்ட்டையும் நான் பேசுவேனா?
சென்னை RK Nagar எம்எல்ஏ எபிநேசர் தொகுதிக்குட்பட்ட இருசப்ப மேஸ்திரி தெருவில் உங்களுடன் Stalin திட்டம் தொடர்பாக அழைப்பு விடுக்க சென்றார். அப்போது எம்எல்ஏவை சூழ்ந்து கொண்டு தேர்தல் நேரம்தான் வருவீங்களா என அப்பகுதியினர் குறைகளை அடுக்கினர். சாலைகள் பள்ள மேடாக இருக்கிறது, விலைவாசி உயர்ந்துவிட்டது, எதற்காக ஆயிரம் இலவச பஸ் யார் கேட்டது என வாக்குவாதம் செய்தனர். ஆத்திரமடைந்த எம்எல்ஏ என்னிடம் மட்டும்தான் உங்களால் கேள்வி கேட்க முடியும் என்றார். மகளிர் உரிமை தொகை குறித்து கேட்ட பெண்ணை ஒருமையில் திட்டி அங்கிருந்து கிளம்பி சென்றார். சம்பவத்தை அங்கு கூடியிருந்தவர்கள் வீடியோ எடுக்க இந்த காட்சிகள் வைரலாகி வருகிறது.
ரெண்டு பிள்ளைங்க இருக்கு, சோறு போட முடியாது பிள்ளைங்க இருக்கணும். அந்த மாதிரி யாரும் கிடையாது. யாருமே இல்லாதவங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது. சொந்த வீடு வச்சுக்கின்னு எல்லாம் வச்சுக்கின்னு ஆயிரம் ரூபாய்.
ஏமா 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 விடுமா. சாரிம்மா, சரிம்மா, சரிம்மா, சரி சரி. பத்து வருஷம் இன்னைக்கு கொருக்கப்பட்டில் மேம்பாலம் எடுத்து வந்துடுறேன், போய் பாரு. எழில் நகர்ல ஜெயலலிதா கூட முதலமைச்சரா இருந்தது. போய் எல்லாம் மென்டலா இருப்பானுங்க போல தெருவுல, நிறைய மென்டல் இருப்பானுங்க போல தெருவுல. அதெல்லாம் பேசாதியா.
நீ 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 படிச்சு பேசுறீங்கன்னா நானும் படிச்சுதான் பேசுறேன்.
யோ, எவ்வளவு நன்றி இல்லையா?
எல்லாரும் படிச்சுதான் பேசுறாங்க.
யோ, அதை நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத.
அவங்க வீட்டுக்கு வரல, அவங்க வீட்டுக்கு வராதப்ப கேக்குறாங்களா? நீங்க பாத்துக்கிறேன்னு சொல்லக்கூடாதுன்னா ஏன் பிரச்சனை தான், நான் தெரு பிரச்சனைனா அது.
உன் உன் பிரச்சனையை சொல்லு, நான் பாத்துக்கிறேன். நீ போ, எனக்கு நீ போ, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், போ. உன்கிட்ட இவ்வளவு பொறுமை நின்று பேசினுக்கிறேன், நீ போ. நீ எல்லார்கிட்டயும் எங்ககிட்ட தான் பேச முடியும், மத்தவங்களாம் நீ டீச்சரோ போ.
எல்லார்ட்டையும் நான் பேசுவேனா? எல்லார்ட்டையும் நான் பேசுவேனா?
நீ இவ்வளவு நேரம்
டீச்சர் வேணா.